வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்றைய எபிசோட்டில் முத்து மற்றும் அண்ணாமலை இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போது சுருதியின் அம்மா வருகிறார். அவரை பார்த்ததும் விஜயா ஓடி சென்று வரவேற்கிறார். பின் சம்மந்தி வரவில்லையா என்று கேட்க முத்து வழக்கம் போல அவருக்கு வேலையாக இருக்கும் என்று கிண்டல் செய்கிறார். அதை கேட்டதும் சுருதி அம்மா கடுப்பாகிறார். அதற்கு விஜயா, விடுங்க சம்மந்தி, அவன் எப்பவும் இப்படித்தான், அவங்களுக்கு உங்க மேல பொறாம என்று ஏற்றி விடுகிறார். பின் அங்கு வந்த சுருதி, நான் உங்க ரெண்டு பேரையும் தான் வர சொன்னேன், அப்பா அங்க என்று கேட்கிறார். மேலும் ரவி, உங்க அப்பாவுக்கு இங்க வர விருப்பம் இல்லையா, ஏன் அவாய்ட் பண்றாரு என்று கேட்கிறார். இந்த சமயத்துல ரோஹிணி கோலாட்ட குச்சிகளை கொண்டு வருகிறார். அதை பார்த்த அனைவரும் என்ன இது என்று அதை பற்றி பேசுகிறார்கள். இதை பயன்படுத்தி வித்யா முத்துவிடன் நீங்க டான்ஸ் ஆடுங்க, நான் வீடியோ எடுக்கிறேன் என்று சொல்லி அவரின் போனை வாங்குகிறார். உடனே ரோஹிணி வித்யாவை கிச்சனுக்கு அழைத்து சென்று வீடியோவை அப்லோட் செய்ய முயல்கிறார். அந்த சமயத்துல சரியாக மீனா மற்றும் முத்து விளையாடி கொண்டே வந்து ரோஹிணி மீது இடிக்க போன் கீழே விழுந்து விடுகிறது. எனவே இருவரும் ஷாக் ஆகிறார். பின் முத்து, இது என் போன் தானே, உங்ககிட்ட எப்படி வந்துச்சு என்று கேட்க டான்ஸ் வீடியோ பார்க்க வாங்கியதாக ரோஹிணி கூறி சமாளிக்கிறார். இருப்பினும் போன் உடைந்ததால் முத்து கோபப்படுகிறார். தானே சரி செய்து தருவதாக ரோஹிணி கூற பரவாயில்லை நானே பார்த்துக்கிறேன் என்று முத்து கூறிவிடுகிறார். அடுத்ததாக ரோஹிணியின் அம்மா மற்றும் கிறிஸை முத்துவும் மீனாவும் கொலுவுக்கு அழைத்து வருகிறார்கள். அத்தோடு இன்றைய எபிசோட் முடிகிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.